வணக்கம் மக்களே, ஆஸ்ட்ரோ ஆதிரன் சேனலோட இன்னைக்கு நம்ம பதிவில், போன பதிவிலே நான் சொல்லியிருந்தேன், குலதெய்வம் அப்படின்றது யாரை நம்ம கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம், குலதெய்வம்னு யாரை நம்ம கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம், மனிதனாக பிறந்த ஒரு ஆத்மா எப்படி ஒரு இறை அந்தஸ்து கிடைக்குது அப்படின்றத பற்றி போன பதிவில் பார்த்துருந்தோம். இந்த பதிவில் என்னதான் பெரிய பெரிய கோவில்கள் இருந்தாலும் அந்த பெரிய பெரிய தெய்வங்கள்லாம் தர முடியாத ஒரு நல்ல விஷயம், ஒரு வரத்தை இந்த குலதெய்வம் நமக்கு கொடுத்து விடுமா அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க இருக்கோம். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் எந்த ஒரு சுபகாரியங்கள், இப்போ ஒரு கல்யாணம் இல்லை ஒரு காது குத்து இல்லை ஒரு வீடு பால் காய்ச்சுறோம் அப்படின்றப்போ, ஒரு பத்திரிக்கை அடிக்கின்றப்போ அந்த முதல் பத்திரிக்கையை நம்மளை விட நாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நல்ல உள்ளங்களுக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த முதல் பத்திரிக்கையை நம்ம கொண்டு போய் அந்த குலதெய்வத்திட்ட தான் வைக்கிறோம். ஸோ அப்போ அந்த அளவுக்கு அந்த குலதெய்வம் நமக்கு என்ன செஞ்சிட போகுது அப்படின்றத பற்றியும், நம்ம ஒரு வேண்டுதல் ஒரு பிரார்த்தனை அப்படின்னு போய் என்னதான் ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஒரு கல்யாணம் ஆகலை அப்படின்றப்போ ஒரு கோயிலில் போய் ஒரு வேண்டுதல் வைக்கிறோம், ஒரு பிரார்த்தனை வைக்கிறோம் அப்படின்றப்போ என்னதான் அந்த பிரார்த்தனை வைக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல குலதெய்வத்திட்ட போய் அதற்கான ஒரு வே வேண்டுதலை வச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற கோயில்களுக்கு போனால் அது சீக்கிரம் பலிதமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இதெல்லாம் எதனால் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க இருக்கிறோம். சரி வாங்க பதிவுக்கு போவோம். இப்போ ஒருத்தருக்கு குலதெய்வம் அப்படின்றத எதை வச்சு தெரியும்? இப்போ எனக்கு குலதெய்வம் அப்படின்னா என் அப்பா சொல்லியிருப்பார், என் அப்பாவுக்கு அவங்க அப்பா அவங்க தாத்தா சொல்லியிருப்பார், அவங்களுக்கு அவங்க தாத்தா அவங்க அப்பா சொல்லியிருப்பாங்க இல்லையா? இப்படி பரம்பரை பரம்பரையாக ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பரம்பரை பரம்பரையாக இப்படி ஒரே தெய்வத்தை குலதெய்வமாக கும்பிட்டுக்கிட்டு வருவாங்க. சரி, அப்படி ஒரே தெய்வத்தை பரம்பரை பரம்பரையாக அப்படி கும்பிட்றாங்க அப்படின்னா அப்படி என்னதான் அந்த தெய்வத்திட்ட வேண்டியிருப்பாங்க? ஒரே தெய்வத்திட்ட அப்படி என்னதான் வேண்டியிருப்பாங்க? ரொம்ப எளிமையான சிம்பிளான ஒரு வேண்டுதலுங்க. நான் நல்லா இருக்கணும், என் புள்ள நல்லா இருக்கணும், என் பேரப்புள்ள நல்லா இருக்கணும், இதுதான் அந்த வேண்டுதல். சரி, அது என்ன புள்ள நல்லா இருக்கணும் அப்படின்னா அது பெத்த பாசம், பேரப்புள்ள நல்லா இருக்கணும் அப்படின்னா அது பேரப்புள்ள பாசம், நான் நல்லா இருக்கணும் அப்படின்னா அது என்ன சுயநலம் இல்லையா? இப்போ எனக்கு என் பிள்ளை குழந்தையா இருக்குது, ஒரு பொருளாதாரம் மீட்ட முடியாத ஒரு நிலையில இருக்குது அப்படின்றப்போ நான் நல்லா இருந்தால் தான் என் குழந்தைக்கு ஒரு வறுமை கஷ்டம் தெரியாத ஒரு வாழ்க்கையை கொடுக்க முடியும். அதனால தான் நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டியிருப்பாங்க. அப்போது இது வந்து ஒரு சுயநலம் இல்லை, குடும்ப நலன் சார்ந்த ஒரு வேண்டுதல் இல்லையா? நல்லா இருக்கணுன்ற வார்த்தைக்கு மீனிங் என்ன? அப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட் வீடு, ஒரு ஆடம்பர காரு இதெல்லாம் வேணும் அப்படின்ற அந்த அர்த்தம் கிடையாது. கடன், நோய், வழக்கு இல்லாத ஒரு வாழ்க்கை இது இருந்தால் போதும், இதைத்தான் வந்து நாங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டியிருப்பாங்க. சரி, வேற என்ன வேண்டுதல் வச்சுருப்பாங்க? இப்போ குடும்பத்தில் ஒரு பிள்ளை, ஒரு குழந்தை யாருக்கோ உடம்பு முடியல அப்படின்னா போய் என் பிள்ளையை காப்பாற்று, ஆஹ் ஜோதிடரும் கைவிரிச்சிட்டாரு, குழந்தைக்கு அற்ப ஆயுள்னு சொல்கிறாங்க, ஆயுள் தோஷம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, உனக்கு ஆடோ கோழியோ வேணா பலியாக தரேன், அந்த உசுரை எடுத்துக்கிட்டு என் புள்ள உசுரை காப்பாற்று அப்படின்னு சொல்லி வேண்டியிருப்பாங்க. இன்னும் ஒரு ஸ்டெப் மேலே போய் என் பிள்ளைய உனக்கே தத்து கொடுக்குறேன், இது உன் பிள்ளையா நினச்சி காப்பாற்று, என் பிள்ளையா நினச்சி காப்பாற்றாட்டியும் உன் பிள்ளையா நினச்சி காப்பாற்று அப்படின்னு அந்த சாமியோட வேண்டியிருப்பாங்க. சரி, வேற என்ன வேண்டுதல் வச்சுருப்பாங்க? ஆண் வாரிசு கேட்டு வேண்டியிருப்பாங்க. எதற்காக ஆண் வாரிசு கேட்டு வேண்டுவாங்க? இப்போ எனக்கு பிறகு என் குலம் தழைக்க உன்னையே குலதெய்வமாக வேண்டுறதுக்கு எனக்கு ஒரு ஆண் வாரிசை கொடு. இப்போது உதாரணத்துக்கு ஒரு பெண் பிள்ளை பிறந்திருக்கு அப்படின்னா அந்த பெண்ணை திருமணம் அப்படின்ற பேரில் ஒரு தானமாக கொடுக்குறான். கன்னிகா தானம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, தானம் கொடுக்குறான். ஒரு ஆடவனுக்கு ஒரு இளைஞனுக்கு தானமாக அந்த பெண்ணை கொடுத்துட்றான். அப்போ அந்த பெண் தானம் பெறப்பட்ட அந்த பெண் வந்து என்ன பண்ணுறான்னா அவனுடைய வம்சத்தை விருத்தி செய்கிறாள். அவனுடைய வம்சத்தை விருத்தி செய்ததோடு இல்லாமல் அவன் குலம் தழைக்கணும், அவன் பிள்ளைகள் நல்லா இருக்கணும், பேர பிள்ளைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு அவனுடைய குலதெய்வத்திட்ட போய் வேண்ட ஆரம்பிக்கிறான். இதுவே ஆண் பிறந்தா தன்னுடைய குலதெய்வத்தை வேண்டுவான். என் பிள்ளை நல்லா இருக்கணும், என் பேர பிள்ளை நல்லா இருக்கணும் அப்படின்னு தன்னுடைய குலதெய்வத்திட்டே வேண்டுவான். இதுதான் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க. ஆண் பிறந்தா தனக்கு பிறந்த பிள்ளை என்றும், பெண் பிறந்தா அது ஊரானுக்கு பிறந்த பிள்ளை, அடுத்தவனுக்காக பிறந்த ஒரு பிள்ளை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கேள்விப்பட்டிருப்பீங்க சில பேர். இப்படிப்பட்ட வேண்டுதல்கள் தான் ஒரு உச்சபட்ச வேண்டுதலாக இந்த குலதெய்வத்திட்ட வேண்டியிருப்பாங்க. சரி, இப்போது இன்னைக்கு நான் போய் என் குலதெய்வத்திட்ட வேண்டுறேன், நான் நல்லா இருக்கணும், என் புள்ள நல்லா இருக்கணும், என் பேர புள்ள நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டுறேன்னா அதை இன்னைக்கு வேண்டுதல் அப்படின்னு சொல்லலாம். இருபது வருஷத்துக்கு முன்னாடியே என் தாயும் தகப்பனும் அந்த குலதெய்வத்திட்ட எனக்காக வேண்டியிருப்பாங்க, என் புள்ள நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டியிருப்பாங்க இல்லையா? அந்த வேண்டுதலை, பிரார்த்தனையை இன்னைக்கு அதை வேண்டுதல் அப்படின்னு சொல்லுவாங்களா? இல்லை ஞானத்தோட யோசிச்சா அதை வேண்டுதல் அப்படின்ற வார்த்தையை சொல்ல மாட்டாங்க. எனக்கான ஆசீர்வாதம் அந்த இடத்துல இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. என் தாத்தா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே என் பேர புள்ள நல்லா இருக்கணும் அப்படின்னா எனக்காக வேண்டியிருப்பாரு. அப்போ அந்த பிரார்த்தனைய முப்பது வருஷம் கழிச்சு இன்னைக்கு அதை சொல்லையில இதை வேண்டுதல் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க. எனக்கான ஒரு ஆசீர்வாதத்தை அந்த கோயில்ல விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால தான் குலதெய்வத்தை கும்பிட்டா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வீட்டில் ஒரு பத்திரிக்கைன்னு சுபகாரியம் ஒரு பத்திரிக்கைன்னு அடிக்கிறப்போ நாம நல்லா இருக்கணும்னு நமக்கு முன்னாடியே நினைச்ச முன்னோர்கள் அந்த இடத்துல ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்காங்கன்றனால அவங்களுக்காக வைக்கக்கூடிய அந்த முதல் பத்திரிக்கை தான் அந்த பத்திரிக்கை. நாம என்னதான் ஒரு பிரார்த்தனை, ஒரு நீண்ட நாளாக இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருக்குது, இல்லை வந்து ஒரு வீடு கட்டி ஒரு பாதியிலே நிற்கிது, வேலை ஆரம்பித்த இடத்துலயே நிற்கிது, ஸோ இது சீக்கிரம் முடியணும் அப்படின்னு போய் என்னதான் வேற கோயில்களில் நம்ம என்னதான் ஒரு பிரார்த்தனை வச்சாலும் அந்த பிரார்த்தனை நிறை நிறைவேறணும் அப்படின்றப்போ அந்த முதல் வேண்டுதலை குலதெய்வத்திட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கோயிலில் வேண்டுறோம் அப்படின்னா அது சீக்கிரம் நிறைவேறும் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க.
இது எப்படிப்பட்ட ஒரு லாஜிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் ஒரு காரோ இல்லை ஒரு பைக்கோ தொலைஞ்சு போச்சு. எனக்கு நேரடியாக கமிஷனரை தெரியும், இல்லை கலெக்டரை தெரியும், இல்லை மினிஸ்டரை தெரியும், இல்லை முதலமைச்சரே தெரியும் அப்படின்னாலும், நீங்கள் நேர்லேயே என்ன தான் அவங்கள்ட்ட போய் எனக்கு கார் தொலைஞ்சு போச்சு, பைக் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு அவங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும், அவங்க சொல்லக்கூடிய அந்த முதல் வார்த்தை வந்து என்னென்னா, முதல்ல லோக்கல் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுங்கள், எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிவிட்டு வாங்க, அதுக்கப்புறம் என்னுடைய அதிகாரத்தை நான் பயன்படுத்துகிறேன் அப்படின்வாங்க. இது எதுக்காக சொல்கிறாங்க? அப்போ லோக்கல் ஸ்டேஷனில் அந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணோன்னே அவங்கள்ட்ட கே கால் பண்ணி கேட்பாங்க, சரி இது மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சா, என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அவங்க முதல்ல நான் இது மாதிரி விசாரித்தேன், அக்கம் பக்கத்தில் விசாரித்தேன், அவர் ரெண்டு வருஷமாக கடந்த ஒன்றரை வருஷமாக இப்படி ஒரு பைக் யூஸ் பண்ணதா அக்கம் பக்கத்தில் யாருமே சொல்லலை, எங்களுக்கு வந்து அவர் மேலே தான் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன் அந்த லோக்கல் ஸ்டேஷன்லேருந்து கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ அதுக்கப்புறம் அந்த கேஸ் வந்து அதுக்கு மேற்கொண்டு நகராது இல்லையா? சரி, அது போல தான் நம்ம என்னதான் பெரிய பெரிய தெய்வங்கள் நமக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னு போனாலும், குலதெய்வம் அப்படின்றது நமக்கு சரியான ஒரு பிரார்த்தனை இல்லை அப்படின்றப்போ அந்த தெய்வங்களோட வரம் நமக்கு கிடைக்குமா அப்படின்றதுக்கு வாய்ப்பு இல்லை. யார் ஒருத்தருக்கு தாய் தகப்பனோட ஆசீர்வாதம் இல்லையோ அவங்க போய் எந்த தெய்வத்திட்ட போய் நின்னாலும் ஆசீர்வாதம் கிடைக்குமா அப்படின்றது வாய்ப்பு குறைவு தான். சரி, இது வரைக்கும் நான் சொன்ன பதிவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். நம்ம சேனலோட அறிமுக நபர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆன்மீகம் மற்றும் ஜோதிட சார்ந்த பதிவுகளுக்கு ஆஸ்ட்ரோ ஆதிரன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, நன்றி, வணக்கம்.